ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நம்புறேன். நான் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேங்க உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்கறது மூலமா. நம்ம சேனலுக்கு இப்பதான் புதுசா வர்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய அரசு பணி கனவை நிறைவேற்ற ஒரு துணை கருவியா இருக்கும் நண்பர்களே. அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு வந்து ஒரு பிப்டீன்ல இருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ்ல நீங்க ஈஸியா படிச்சுக்கிற மாதிரியான வீடியோஸை கொடுத்துட்டு இருக்கேன். நம்ம சேனல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துகள் கொஞ்சம் கம்மியா கொடுத்துட்டு இருக்கீங்க, நிறைய கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலோடைய வீடியோஸை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, ரிலேட்டிவ்ஸ், உங்களுடைய சோஷியல் கனெக்ட்ஸ் எல்லாருக்கும் நம்மள மாதிரி படிக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்றது மூலமா அவங்களே ஒரு அரசு பணியாளரா நீங்க மாத்தலாம். வாங்க நம்ம இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்ப்போம். பதினோராம் வகுப்பு பொருளியல் பகுதி எக்கனாமிக்ஸ், அதுல இருக்கக்கூடிய துறை சார்ந்த கலை சொற்கள் பகுதி ஆறு, அதை தான் பார்க்க போறோம். லைக் பண்ணிட்டீங்கல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கல்ல, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். உள் சிக்கனங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க நண்பர்களே. உள் சிக்கனங்கள், உள் சிக்கனங்கள்னா என்ன அப்படின்னு ஆங்கிலத்துல உங்களுக்கு தெரியுமா? யோசிக்கிறீங்களா? ஓகே, யோசிச்சிட்டீங்களா? நானே சொல்லிட்டா? Internal economics of scale, I N T E R N A L, internal, E C O N O M I E S, economics of O F scale, S C A L E, உள் சிக்கனங்கள், இன்டர்னல் எக்கனாமிக்ஸ் ஆஃப் ஸ்கேல். முதலீடு அப்படின்னு அடுத்த வார்த்தை. முதலீடு அப்படின்னா என்ன? இன்வெஸ்ட்மெண்ட். முதலீடுனா investment. I N V E S T M E N T, முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட். அடுத்த வார்த்தை புலனான் உந்து சக்தி. புலனான் உந்து சக்தி, இன்விசிபிள் ஹேண்ட். இன்விசிபிள் ஹேண்ட், புலனான் உன் உந்து சக்தி, இன்விசிபிள் ஹேண்ட். ஸ்பெல்லிங் சொல்லி கேட்டுக்குங்க. I N V I S I B L E, invisible hand, H A N D, புலனான் உந்து சக்தி, இன்விசிபிள் ஹேண்ட். அடுத்த வார்த்தைக்கு போயிருவோம். வேலைக்கு தயாராக இருந்தும் வேலை கிடைக்காத நிலை. ரொம்ப காலமா நான் வந்து அரசு போட்டித் தேர்வுகளுக்கு எழுதிக்கிட்டு இருக்க பரீட்சை எல்லாம் எனக்கு இதுவரைக்கும் வேலையே கிடைக்கல, எந்த வேலை கிடைச்சாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆளா நீங்க அப்படின்னா நீங்க தான் இது. இன்வாலண்டரி அன்எம்ப்ளாய்மெண்ட். இன்வாலண்டரி அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலைக்கு தயாராக இருந்தும் வேலை கிடைக்காத நிலை.
இன்வாலண்டரி அன்எம்ப்ளாய்மெண்ட். ஸ்பெல்லிங் சொல்லி கேட்டுக்கங்க, காதுகளை கவனமா கொடுங்க. I N V O L U N T A R Y involuntary unemployment. U N E M P L O Y M E N T வேலைக்கு தயாராக இருந்தும் வேலை கிடைக்காத நிலை, இன்வாலண்டரி அன்எம்ப்ளாய்மெண்ட். அடுத்த வார்த்தை சம அளவு உற்பத்தி கோடுகள். சம அளவு உற்பத்தி கோடுகள். இதே கவனமா கேட்டுக்கங்க. இந்த மாதிரி சில வார்த்தைகள் நமக்கு வந்து குழப்பத்தை தரக்கூடியதா இருக்கும். ஐசாக்வன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதோட ஸ்பெல்லிங் சொல்லிடுறேன், கேட்டுக்கங்க. I S I S O Q U A N T S I isoquants isoquants I S O Q U A N T S isoquants சம அளவு உற்பத்தி கோடுகள். உழைப்பு, இதுக்கு உங்களுக்கு ஈஸியா தெரிஞ்சிருக்கும், ஏன்னா எப்பவுமே நீங்க பண்றது தானே. Labour, L A B O U R உழைப்பு, லேபர். நில உடைமை முறை. நில உடைமை முறை இதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா தான் கொடுத்துருக்காங்க. நீங்க முன்னாடி பார்த்ததெல்லாம் இல்ல, வேற மாதிரி தந்திருக்காங்க. இதையும் கேட்டுக்குங்க. உங்களுக்கு ஆப்ஷன்ல எதை கொடுக்குறாங்களோ அதை வந்து கரெக்டா நீங்க வந்து எடுத்து ஷேட் பண்ணணும். லேண்ட் டென்யூர் அப்படின்னு கொடுக்குறாங்க. L A N D land tenure, T E N U R E tenure, நில உடைமை முறை அப்படின்னா லேண்ட் டென்யூர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த வார்த்தை போயிருமா? நில பயன்பாடு. நில பயன்பாடு land use pattern. Land use pattern L A N D land use U S E use pattern P A T T E R N நில பயன்பாடு, land use pattern. Land use pattern. மாறும் விகித விளைவு விதி. மாறும் விகித விளைவு விதி, law of variable proportion. Law of variable proportion. L A W of O F variable V A R I A B L E variable proportion P R O P O R T I O N S மாறும் விகித விளைவு விதி.
Law of variable proportion, law of variable proportion மாறும் விகி மாறும் விகித விளைவு விதி, விகித அளவு விளைவு விதி, விகித அளவு விளைவு விதி. Laws of return to scale, returns to scale, laws of returns to scale. L A W S of O F, return, R E T U R N S, returns, T U T O to scale, S C A L E. விகித அளவு விளைவு விதி, விகித அளவு விளைவு விதி. Laws of returns to scale. தாராளமயமாக்குதல், தாராளமயமாக்குதல், லிபரலைசேஷன், லிபரலைசேஷன். ஸ்பெல்லிங் சொல்றேன் கேட்டுக்குங்க. L I B E R A L I Z A T I O N. இங்க வந்து இசட் வருது, இதை கவனமா பார்த்துக்கணும். சொல்லும் போது லிபரலைசேஷன் அப்படின்னு தான் சொல்றோம். அந்த சவுண்டு இந்த சவுண்டு கொஞ்சம் மாறும், எழுதும் போது வேற எழுத்த போட்டுறாதீங்க. லிபரலைசேஷன், தாராளமயமாக்குதல், லிபரலைசேஷன். அடுத்த வார்த்தை வாழ்நாள் எதிர்பார்ப்பு. உங்களோட எதிர்பார்ப்பு என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. Life expectancy at birth, life expectancy at birth, வாழ்நாள் எதிர்பார்ப்பு. Life L I F E expectancy E X P E C T A N C Y expectancy at A T birth B I R T H. வாழ்நாள் எதிர்பார்ப்பு, லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அட் பர்த், வாழ்நாள் எதிர்பார்ப்பு, லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அட் பர்த். நேர்கோட்டு சமன்பாடு, நேர்கோட்டு சமன்பாடு, linear equation, linear equation. L I N E A R linear, L I N E A R equation, E Q U A T I O N நேர்கோட்டு சமன்பாடு, லினியர் ஈக்குவேஷன். நீர்மை விருப்பம், நீர்மை விருப்பம், liquidity preference, liquidity preference. Spelling சொல்றேன் கேட்டுக்குங்க.
L I Q U I D I T Y, liquidity preference. P R E F E R E N C E, நீர்மை விருப்பம், லிக்விடிட்டி ப்ரிஃபரன்ஸ். எழுத்தறிவு விகிதம், இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. எழுத்தறிவு விகிதம், லிட்ரஸி ரேஷியோ. சென்சஸ் ஆகட்டும், இன்ன பிற புள்ளி விவரங்கள் கணக்கெடுப்புகள் ஆகட்டும், இது ரொம்ப முக்கியமா வரக்கூடியது. எழுத்தறிவு விகிதம், லிட்ரஸி ரேஷியோ. ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனமா கேட்டுங்க. L I T E R A C Y, literacy ratio. R A T I O, ratio, எழுத்தறிவு விகிதம், லிட்ரஸி ரேஷியோ. அடுத்த வார்த்தைக்கு போவோமா? நீண்ட காலம், நீண்ட காலம், லாங் ரன். அதாவது நம்ம ஒரு பொருள் வாங்குறோம், ஒரு வாகனம் வாங்குறோம் அப்படின்னா இது நீண்ட காலம் உழைக்குமா அப்படின்னு நிறைய பேர்கிட்ட சஜஷன் கேட்போம், ஒப்பீனியன் கேட்போம் யூடியூப்ல, இல்லைன்னா வந்து நமக்கு தெரிந்த சோசியல் மீடியால அதை பத்திலாம் என்ன எழுதியிருக்காங்க, என்ன வீடியோ போட்டிருக்காங்க, என்ன டிஸ்கஷன் நடந்திருக்கு, அதெல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா? அதுதான் லாங் ரன், நீண்ட காலம், long run. L O N G long, R U N run, நீண்ட காலம், லாங் ரன். மாபெரும் பொருளியல், மாபெரும் பொருளியல் இந்தியாவை சொல்லலாமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? சொல்லலாம். மேக்ரோ எக்கனாமிக்ஸ், மாபெரும் பொருளியல், macro economics. M A C R O macro economics, E C O N O M I C S, macro economics, மாபெரும் பொருளியல். மேலாண்மை, ஒரு அரசு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் ஆக போற உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒன்று மேலாண்மை. அதுக்கு ஆங்கிலத்துல மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. எம்ஏஎன்ஏஜிஇஎம்இஎன்டி மேலாண்மை, மேனேஜ்மெண்ட். இறுதிநிலை செலவு, மார்ஜினல் காஸ்ட். இறுதிநிலை செலவு அப்படிங்கிறது என்ன சொல்றாங்க? Marginal cost. M A R G I N A L marginal cost, C O S T, இறுதிநிலை செலவு, மார்ஜினல் காஸ்ட். அப்படின்னா இறுதிநிலை உற்பத்தி, இறுதிநிலை உற்பத்தி marginal product. M A R G I I N A L marginal.
M A R G I N A L, marginal product. P R O D U C T, product. இறுதி நிலை உற்பத்தி, மார்ஜினல் ப்ராடக்ட். இறுதி நிலை பதிலீட்டு வீதம், இறுதி நிலை பதிலீட்டு வீதம், marginal rate of substitution, marginal rate of substitution. இறுதிநிலை பதிலீட்டு வீதம். M A R G I N A L, marginal rate, R A T E of O F substitution, S U B S T I T U T I O N, substitution. இறுதிநிலை பதிலீட்டு வீதம், மார்ஜினல் ரேட் ஆஃப் சப்ஸ்டிடியூஷன். அடுத்த வார்த்தை என்னன்னு பார்ப்போமா? இறுதிநிலை தொழிலீட்டு தொழில்நுட்ப பதிலீட்டு விகிதம், இறுதிநிலை தொழில்நுட்ப பதிலீட்டு விகிதம், இறுதிநிலை தொழில்நுட்ப பதிலீட்டு விகிதம், marginal rate of technical substitution, marginal rate of technical substitution. இறுதிநிலை தொழில்நுட்ப பதிலீட்டு விகிதம், marginal rate of technical substitution. Spelling சொல்றேன் கேட்டுக்கங்க. M A R G I N A L, marginal. நல்ல காதுல நீங்க வந்து வாங்கிக்கணும், நல்ல மனசுல பதிய வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக திரும்ப திரும்ப உங்களுக்கு ஸ்பெல்லிங்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். தயவு செஞ்சு காதை கவனமா வச்சு கேளுங்க. Rate R A T E of O F technical T E C H N I C A L technical substitution S U B sub S T I stu T U T I O N stution substitution substitution. இறுதிநிலை தொழில்நுட்ப பதிலீட்டு விகிதம், marginal rate of technical substitution. இறுதிநிலை பயன்பாடு, marginal utility, marginal utility. M A R G I N A L யூட்டிலிட்டிக்கு U T I L I T Y இறுதிநிலை பயன்பாடு மார்ஜினல் யூட்டிலிட்டி. அங்காடி அல்லது சந்தை, அங்காடி அல்லது சந்தை, மார்க்கெட். மார்க்கெட்டுக்கு ஸ்பெல்லிங் வேணுமா? சொல்லிடுறேன். எம்ஏ ஆர்கே இடி அங்காடி அல்லது சந்தை, மார்க்கெட். பருபொருள் செல்வம், பருபொருள் செல்வம், மெட்டீரியல் வெல்த், மெட்டீரியல் வெல்த்.
M A T E R I A L material wealth. W E A L T H W E A L T H wealth, பருப்பொருள் செல்வம், மெட்டீரியல் வெல்த். அடுத்த வார்த்தை போமா? ஓகே, இத்தோட முடிச்சுக்குவோம். ஏன்னா ரொம்ப லென்த்தா போனா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா? சரிங்க நண்பர்களே, மீண்டும் நாளைக்கு வந்து இந்த பகுதியோட தொடர்ச்சியில பார்ப்போம். அது வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம சேனலை ஷேர் பண்றது மூலம் என்ன பண்ணலாம், அவங்களையும் படிக்க வச்சு ஒரு நல்ல அரசு அதிகாரியா ஆக்கி அழகு பார்க்கலாம். கல்லாமை இல்லாமை என்னும் நிலைய நம்ம ஏற்படுத்தலாம். ஓகேங்களா? உங்களோட கருத்துக்கள் இருக்கா? அதை அப்படியே அந்த கமெண்ட்டை தட்டி அப்படியே எழுதி விட்டுருங்க பார்ப்போம். லைக் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களா? நம்ம வீடியோஸ் நிறைய இருக்கு, எல்லாத்துக்கும் அப்படியே ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க பார்ப்போம். ஓகே, உங்களை போல என்ன போல படிக்கக்கூடிய நண்பர்கள் எக்கச்சக்க பேரு நம்ம தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம வீடியோஸ் எல்லாம் சூப்பரா கொண்டு போய் சேர்த்துருங்க. திரும்பவும் நாளைக்கு பார்ப்போமா? நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சி வீடியோ பார்ப்போம். நாள்தோறும் ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் உங்க காதெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய அரசு வேலை கனவு நான் நிறைவேற்றி கொடுத்துருவேன். நீங்க வேலை பார்க்கும்போது, இல்லைன்னா அப்படியே ஜிகு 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 ஜிகுன்னு ஜாக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, இல்லை ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நீங்க வந்து அப்படியே காதுகளை தீட்டி வச்சு மட்டும் இந்த வீடியோலாம் கேட்டீங்கன்னா எப்படியும் செம ஸ்கோர் வாங்கிருவீங்க. சரி ரைட்டு, நீங்க வாங்குறது உங்க கையில இருக்கு, கொடுக்கறது என் கையில இருக்கு. நாளைக்கு திரும்பவும் பார்ப்போம். பாய்.